அத்திப்பட்டு புதுநகரை சூழ்ந்த மழைநீர், மக்கள் அவதி. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகே அத்திப்பட்டு புதுநகர் பள்ளம் பகுதி கடும் மழையால் நீரில் மூழ்கியுள்ளது. வீடுகளுக்குள் மழைநீர் புகுந்ததால் மக்கள் அவசரமாக வீடுகளை விட்டு வெளியேறி ரயில் நிலையம் மற்றும் உறவினர் வீடுகளுக்கு தஞ்சமடைந்துள்ளனர். மோன்தா புயலின் தாக்கத்தால் இரு நாளாக தொடரும் மழையால் பகுதி முழுவதும் குளம் போல் மாறியுள்ளது. அத்தியாவசிய பொருட்கள், ஆம்புலன்ஸ் சேவை என எதுவும் சென்றடைய முடியாத நிலை. ராட்சத மோட்டார்கள் மூலம் நீர் வெளியேற்றும் பணி தொடங்கியுள்ளதால் மேலும் மோட்டார்கள் ஒதுக்கி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். செய்தியாளர் ராஜா.